என்னை கவிதை எழுத தூண்டியது ஞாயிறு வாசகம். என்னை கவிதை எழுத தூண்டியது ஞாயிறு வாசகம். எனக்கு கவிதை எழுத ஞானத்தை இறைவன்தான் தந்தார் யாசகம். நான் இறைவனின் பாச வலையில் சிக்கொண்டேன். நான் இறைவனின் பாச வலையில் சிக்கொண்டேன். இறை வாசகம் என்ற கற்கண்டையும் நான் உண்டேன். நான் அதிகம் படித்தவன் அல்ல. நான் அதிகம் படித்தவனல்ல, ஆணவம் பிடித்தவனும் அல்ல. எனக்கு சக மனிதனை அன்பு செய்ய பிடிக்கும். எனக்கு சக மனிதனை அன்பு செய்ய பிடிக்கும். என் இதயம் உறவுகளை அரவணைக்க துடிக்கும். என்னை தெரு நாய் போல உடல் நோய்தான் துரத்தி துரத்தி கடிக்கும். சில வேளைகளில் எல்லை மீறி தொல்லை வந்து என்னை தாக்கும். சில வேளைகளில் எல்லை மீறி தொல்லை வந்து தாக்கும். அப்போது அன்னை மரியின் அன்பு ஒன்றுதான் என்னை காக்கும். நம் அன்னை மரிக்கு கருணையுள்ள இதயம். நம் அன்னை மரிக்கு கருணையுள்ள இதயம். அவரின் இதயத்தில் இருந்துதான் கடவுள் மகனும் உதயம். நான் இறையியல் நூல்களையும் படிப்பேன். நான் இறையியல் நூல்களையும் பதிப்பேன். பகவத்கீதையையும் மதிப்பேன். நான் ஏவாளைப் போல பேராசைப்பட்டதில்லை. நான் ஏவாளைப் போல பேராசைப்பட்டதில்லை. ஆனால் என்னையும் நான் பிறந்த ஊராசை விட்டதில்லை. நான் அதிகாலையில் எழுவேன். நான் அதிகாலையில் எழுவேன். எழுந்தவுடன் நம் ஆண்டவரை தொழுவேன். சில வேளைகளில் மாண்டவரை நினைத்தும் அழுவேன். இப்பூமியில் பிறந்த நான் ஒரு சராசரி மனிதன். இப்பூமியில் பிறந்த நான் ஒரு சராசரி மனிதன். இப்பூ உலகிலோ சாத்தானை வென்றவன்தான் புனிதன். நான் கவிதை எழுத ஆசானிடம் கற்றதில்லை. நான் கவிதை எழுத ஆசானிடம் கற்றதில்லை. என் கவிதையை காசு பணத்திற்கும் விற்றதில்லை. என் கற்பனை எல்லாம் அன்னை மரிக்கே அர்ப்பணம். என் கற்பனை எல்லாம் அன்னை மரிக்கே அர்ப்பணம். எனக்கு அன்னை மரிதான் தந்தார் நற்கருணையை துதிக்க நற்குணம். நான் அயலாரை அன்பு செய்ய அன்னை மரியிடம் கற்றவன். நான் அயலாரை அன்பு செய்ய அன்னை மரியிடம் கற்றவன். அதனால் அயல உலகில் பிறந்தவனெல்லாம் எனக்கு உற்றவன். நான் அயலாரை அன்பு செய்ய அன்னை மரியிடம் கற்றவன். அதனால் அகில உலகில் பிறந்தவனெல்லாம் எனக்கு உற்றவன்.